அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து கருவாடு போட்டு வேக வைக்கிறதுக்கு இது ரெண்டு தக்காளி, மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி கருவாடு வறுக்கிறதுக்கு செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி காயட்டும். இதில் வந்து கருவாடு போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சுக்கலாம். வேக வச்சு வடிகட்டி எடுத்து போட்டு தான் வறுக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி காஞ்சிட்ருக்குது. இது வந்து கருவாடு, இதை இதில் போட்டுக்கலாம். இதையே வந்து நல்லா வேக வைக்கலாம். கொதிக்க வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். கொதிக்கட்டும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கொதிக்க வச்சு இதையே வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து மணலில் காய போட்டு எடுப்பாங்க, அதனால் உள்ள மணல் இருக்கும். அதனால் இப்படி கொதிக்க வச்சு பதப்படுத்துகிறப்ப கெமிக்கல் போடுவாங்க. அதனால் நம்ம வந்து இப்படி தண்ணியில் கொதிக்க வச்சு தான் எடுத்து வறுக்கணும். இப்போ தேங்காய் பூ துருவி எடுத்து வச்சுட்டேன். இனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் இது அப்படியே வணங்கட்டும்.
அப்படியே வெங்காயம் அரை வேக்காடு வெந்துருச்சு. அப்படியே தக்கா கத்திரி தக்காளி பழம் போட்டிருக்கோம். தக்காளி பழம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்படி அப்படியே இந்த கருவாடெல்லாம் அரிச்சிக்கலாம். அடி இழந்து எடுத்துடாதீங்க, அடி இழந்தெல்லாம் கல். அப்படியே தக்காளி அரை வேக்காடு வந்துருச்சு. இப்படி வந்து அப்படியே ஒரு கையில் பார்த்துட்டு கல்லுக்கு இது இருக்கான்ட்டு அப்படியே இதில் வச்சு தேய்ங்க. இது கல் இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் கையில் தான் அரைச்சி போடணும். அது போட்டிங்கன்னா கல்லெல்லாம் வந்துடும். இந்த ரெண்டையும் அப்படியே கழுவிடணும். அப்படியே மஞ்சள் பொடி கொஞ்சம் மிளகு பொடி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மட்டும் போடுங்க. நீங்கள் புளி ஊற்றி செய்யாதுன்னா செஞ்சுக்கோங்க, ஆனால் புளி கம்மியாக போட்டு செய்யுங்க. இது வந்து பொரியல் செய்கிறது, நெய்த்துளி கருவாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நெய்த்துளி கருவாடு பொரியல் செய்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போடுங்க. நல்லா கொதித்து வேகட்டும். உப்பு போட்டதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஊசியை வச்சுட்டு உப்பு பார்த்துட்டு இது வந்து கழுவிட்டு வந்துச்சு, மூடிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு தண்ணி சுண்டை வரைக்கும் வேகட்டும். ஒரு இருபது நிமிஷம் விடலாம். இருபது நிமிஷம் தேவையில்லை இந்த தண்ணிக்கு, ஒரு கால் மணி நேரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். தண்ணி சுண்டதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு ஆஃப் பண்ணுறது அதனோட வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இருங்க, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. அப்படியே சத சதன்னு இருக்கிறப்ப தேங்காய் பூ போட்டு, நீங்கள் தேங்காய் பால் தேங்காய் கூட அரைச்சி தேங்காய் பால் கூட ஊற்றலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றும்போது கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும், கொஞ்சமாக அரைச்சி ஊற்றணும். தேங்காய் பால் கூட ஊற்றி செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிருக்கு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா தண்ணி சுண்டிரும், தீஞ்சிரும். அடிக்கடி பார்த்துக்கணும். அந்த பாஞ்சு நிமிஷம்னா பாஞ்சு நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பண்ணி அப்பப்போ கிளறி விடுங்க. இல்லைன்னா தண்ணி சுண்டிரும், அப்புறம் நமக்கே தெரியாமல் தீஞ்சு போயிடும். அப்புறம் சாப்பாடு வேஸ்ட் ஆகிடும், karuvadu வேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டணும். சுண்டினோடனே கருவாடு தேங்காய் பூவை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நான் எந்த பொடியுமே போடல, சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ கறி மசாலா தூள் கூட எதுவும் போடல. மிளகாத்தூளும் மஞ்சள் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கருவாடு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ருசியாக செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி varuval செஞ்சு பாருங்கள். வறுவலுன்னு சொல்லலாம், பொரியலும் சொல்லலாம். தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் இஞ்ச வரைக்கும். இந்த தேங்காய் பூவோட இந்த கருவாடு இந்த குழம்பு எல்லாமே அதாவது நல்லா மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கணும். அந்த பத்துக்கு இந்த மாதிரி வந்தோடனையும் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தான் சாப்பாடில் பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். Okay friends, bye bye.